உங்கள் வீட்டு நெல்லிக்காய் மரத்தில் நிறைய நெல்லிக்காய் காய்ச்சிருச்சா அதை வீணாக்காமல் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இதை சின்ன நெல்லிக்காய் ஸ்டார் கூஸ்பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து அதிகம் நிறைஞ்சு காணப்படுதுங்க. சிறுநீரகம், கணையம் ரெண்டையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் உதவியாக இருக்குதுங்க. ஒரே நேரத்தில் நிறையா நெல்லிக்காய் காய்ச்சறதுனால அதை வீணாக்காமல் அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஆரோக்கியமான சுவையும் சத்தும் நிறைந்த நெல்லிக்காய் ஜாம் செய்யறது எப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஜாம் பிடிக்காத குழந்தைங்களே கிடையாதுங்க. அதே நேரத்தில் நம்ம அதை கடையில் வாங்கி கொடுத்து குழந்தைங்க ஆரோக்கியத்தை கெடுக்காமல் சீசனுக்கு கிடைக்கிற இந்த நெல்லிக்காயை வச்சு நம்ம ஜாம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ப்ரெட்லேயும் இந்த ஜாம் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திலையும் இந்த ஜாம் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்லாம், தோசைக்கும் சைடிஷாக தொட்டு சாப்பிட்லாம்.
நம்ம வீட்டில் நிறைய சின்ன நெல்லிக்காய் இருக்கு. நம்ம சப்பாத்திக்கு ஜாம் செய்யலாமா?
செய்யலாமே. ஜாம் செய்ய தேவையான நெல்லிக்காய்களை பறிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பறிச்சுட்டு வந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து அந்த தண்ணியில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சாச்சு. பாருங்க, நல்லா நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து போட்டு ஆற விட்டதும் கொட்டை தனியாக பிரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி நசுக்குனா கொட்டை தனியாக இந்த சதை தனியாக வந்துடும். கொட்டையை பிரித்து எடுத்துட்டு இந்த சதையெல்லாம் சேர்த்து வச்சிடலாம். நெல்லிக்காயில் கொட்டை பிரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு 1/2 கிலோ அளவு வரும். இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/2 கிலோ வெல்லத்தை நம்ம பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். 1/2 கிலோ குண்டு வெல்லத்தை கொஞ்சமாக உடச்சி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
அடுப்பத்தை வச்சு இந்த வெல்லத்தை காய்ச்சி எடுத்துடலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், இது பாகாயிரும். இது பாகு ஆகங்காட்டியும் இதில் கொட்டை எடுத்த நெல்லிக்காவை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். 1 2 சதை மொத்தமாக இருக்குது, அதனால மிக்சி ஜாரில் அடித்தா ஈவனாக நல்லா மசிஞ்சிரும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி போயிடுச்சு. பாகுக்கு வந்து நம்ம பதம்லாம் பார்க்க தேவையில்லை ஜாம் செய்கிறதுனால. இப்போ கரண்டி எடுத்துட்டு அதை அப்படியே வடித்து எடுத்துக்கலாம்.
அம்மா முட்டை விடுமா, அம்மா முட்டை விடுது.
பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காயை அதில் சேர்த்து அப்படியே கிளறி விடலாம்.
என்னம்மா இப்படி பண்ண?
இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இதுதான். மா சின்னது இது ஜாமா.
இதை மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி கிண்டுனாதான் பதம் கரெக்டாக வரும். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஜாமு. இப்படி கிண்டாத விட்டா பாருங்க, அப்படியே வெடிச்சு கொதிச்சு வெடிக்கும், அது எல்லா பக்கமும் தெறிக்கும்.
அம்மா அம்மா
அதனால நம்ம வந்து இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அம்மா அம்மா
அப்போதான் அது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அம்மா
அப்போ தான் நல்லா பதம் வரும். ஜாம் நல்லா அரை மணி நேரம் சுண்டி நல்லா தயாராகிடுச்சு. இந்த பதம் வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அகலமான பவுலில் போட்டு நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இதை மாதிரி பவுலில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில், பிளாஸ்டிக் டப்பா, பீங்கான் இந்த மூணு மாதிரியான பாத்திரங்களில் மட்டும்தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா நெல்லிக்காய் வந்து புளிப்பு சுவை இருக்கிறதுனால ஈய பாத்திரம், அப்புறமா சில்வர் பாத்திரம் இதிலெல்லாம் ஸ்டோர் பண்ணால் பாத்திரத்தை அரிச்சிரும். அதனால் நம்ம வந்து இதை மாதிரியான கண்ணாடி பாட்டிலில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இந்த நெல்லிக்காய் ஜாம்.
அம்மா
இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் ஜாம் சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு காற்று புகாமல் மூடி வச்சிடலாம்.
அம்மா வந்து நெல்லிக்காய் ஜாம் சூப்பரா செஞ்சிருக்காங்க.
இந்த நெல்லிக்காய் ஜாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம நெல்லிக்காய் ஜாம் வச்சு ப்ரெட்டு, சப்பாத்தி, தோசை மூணும் சாப்பிட்டு காமிக்கலாம். ப்ரெட்டு இதை மாதிரி எடுத்து மாதிரி ஜாம் அப்ளை பண்ணி இது மேலே வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
பிரெட்டுக்கு ஜாம் சூப்பர்மா.
சரிம்மா, நம்ம இப்போ சப்பாத்தியில் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமா, சரிம்மா.
ஜாம் சுற்றிலேயே அப்ளை பண்ணி ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நந்தனா, சப்பாத்தி
சப்பாத்தில ஜாம் சூப்பர்.
சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கா? அடுத்தது நம்ம தோசையிலேயே சாப்பிட்டு பார்த்துடலாம்.
அப்புறம் பார்த்தலாம்.
இந்த மாதிரி முருவலாக சூப்பராக ஒரு தோசை சுட்டு அதை அப்படி தொட்டு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நந்தனா, தோசைக்கு எப்படி இருக்குது?
மா, தோசைக்கு ஜாம் சூப்பர். மா, எல்லாத்துலயும் ஜாம் சூப்பர்மா.
பாருங்கள், நெல்லிக்காய் ஜாமு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல இனிப்பு சுவையோட சூப்பராக ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஜாம். இந்த ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஜாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ஆரோக்கியமான ரகசியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.